இன்னொரு வாதத்தையும் வைக்கிறார். ஹதீஸுகளை ஏன் நாங்க மறுக்கிறோம் தெரியுமா? குர்ஆன்ன்றது ரசூலுல்லாஹ்வோட காலத்துல சஹாபாக்களை வச்சு எழுதப்பட்டுச்சு. குத்தாபுல் வஹி இருந்தாங்க தானே, அவங்கள வச்சு எழுதினாங்க. ஹதீஸுகள் அப்படி எழுதப்படல. இதை சொல்லும் பொழுது எங்களுக்கும் உடனே என்ன செய்யும், சரிதானேடா, குர்ஆனை எழுதினாங்க, ஹதீஸ் எழுதப்படல, அதனால ஹதீஸ்ல கையாடல்கள் கூடல்கள் குறையும். எந்த அளவுக்கு சொல்றாருண்டா,
ஹதீஸ் எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒருத்தர் சொல்வார், அந்த ஒருத்தர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்வார். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஒருத்தர் வந்து கவனக்குறைவாக கேட்டிருக்கலாம், தப்பாக புரிஞ்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்ன இல்லைன்றது இருக்குன்னு விளங்கியிருப்பாங்க. நம்மளே மனிதர்கள்ட்ட பேசுகிறோம், பேசின பேச்சு அதே மாதிரி மக்கள்கிட்ட போகுது, கொஞ்சம் கை கால் மூக்கெல்லாம் வச்சு தானே போகுது. அப்படியெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் என்றெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓரிருவர் தான் சொல்கிறார்கள். அந்த ஓரிருவர்கிட்ட பிழை ஏற்படலாம், தவறு ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். சஹாபாக்கள் இருந்தால் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. அடுத்தடுத்த ஆளுகளாக இருந்தால் பொய்யா கூட என்ன செய்யலாம், இல்லாதவர்கள்லாம் சொல்லலாம்ன்ற ஒரு வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது ஹதீஸில். ஹதீஸ் எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒருத்தர் சொல்வார், அந்த ஒருத்தர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்வார். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஒருத்தர் வந்து கவனக்குறைவாக கேட்டிருக்கலாம், தப்பாக புரிஞ்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்ன இல்லைன்றது இருக்குன்னு விளங்கியிருப்பாங்க. நம்மளே மனிதர்கள்ட்ட பேசுகிறோம், பேசின பேச்சு அதே மாதிரி மக்கள்கிட்ட போகுது, கொஞ்சம் கை கால் மூக்கெல்லாம் வச்சு தானே போகுது. அப்படியெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் என்றெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓரிருவர் தான் சொல்கிறார்கள். அந்த ஓரிருவர்கிட்ட பிழை ஏற்படலாம், தவறு ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். சஹாபாக்கள் இருந்தால் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. அடுத்தடுத்த ஆளுகளாக இருந்தால் பொய்யா கூட என்ன செய்யலாம், இல்லாதவர்கள்லாம் சொல்லலாம்ன்ற ஒரு வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது ஹதீஸில். ரசூலுல்லாஹ்.
நாங்களே என்ன பண்ணுவோம், அவர் சொல்றாரு, ஒருத்தர் பேச்சு அதே மாதிரி கொண்டு போவோமா? கை வைப்போம், கால் வைப்போம், மூக்கு வைப்போம், கூட்டுவோம், குறைப்போம். அதுதான் ஹதீஸ்ல நடந்தது. குர்ஆன்ல அது நடக்கல. ஏன்னா அபூபக்கருடைய காலத்துல என்ன செஞ்சிட்டுது? அன்பார்ந்தவர்களை சொல்லும் பொழுது சொன்னா, சஹாபாக்கள் நம்பகமானவங்க தான், ஆனா தாபியங்கள் தபவு தாபியங்கள் செருகி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில் பேசக்கூடிய வழிகட்ட சிந்தனை. உறுதியா சொல், உறுதியான வரலாற்று குறிப்பு சொல்கிறது. புகாரி நம்பகமானவர், இமாம் மாலிக் நம்பகமானவர், இமாம் திர்மிதி நம்பகம், வாழ்க்கையில பொய் பேசினது இல்ல. இந்த அளவுக்கு சொல்லும் பொழுதோ ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு பின்னால வந்து கொண்டு ஜட்ஜ்மெண்ட் பண்றாரு. அவர்கள் தவறு விட்டு இருக்கலாம், பொய்யை செருகி இருக்கலாம், நம்ம பேச்ச மாத்துற நேரம் கையை கூ கால மூக்கு வைக்கிற மாதிரி அவங்க ஹதீஸ்ல வச்சிருக்கலாம். நஊது பில்லாஹ். நல்ல மனிதர்களை இப்படி சந்தேகப்படலாமா? அன்பார்ந்தவர்களே, மிக தெளிவாக விளங்குங்கள். குர்ஆன அல்லாஹ் எங்க பாதுகாத்தான்? இதை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. குர்ஆனை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் எழுத்து வடிவத்தை தேர்வு செய்யவில்லை. இந்த பகுதியை தெளிவா விளங்குங்க. குர்ஆனை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் தேர்வு செஞ்சது என்ன தெரியுமா? வக்கால் அல்லதீன கஃபரு, இறை மறுப்பாளர்கள் சொன்னாங்க, லௌலா நுஸ்ஸில அலைஹில் குர்ஆனு ஜும்லத்தம் வாஹிதா, இந்த குர்ஆன் முழுக்கவும் ஒரே அடியில கொடுத்திருக்கலாமே.
ஏன் இருபத்தி மூணு வருஷம் இறங்கணும் அப்படிதான் கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா கதாலிக், அப்படித்தான் இறங்கும், கட்டம் கட்டமா தான் குர்ஆன் இறங்கும். ஏன்? லினுசப்பித பிஹி ஃபுஆதக், அந்த குர்ஆனை கொண்டு உங்களோட உள்ளத்தை நாங்க உறுதிப்படுத்தணும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாவோட மட்டும் நிக்காது, நாங்க அதை கட்டம் கட்டமா ஓதி காட்டினோம். ரசூலுல்லாவுக்கு இறங்கின குர்ஆனை சஹாபாக்கள் எங்க பாதுகாத்தாங்க? உள்ளத்துல தான் பாதுகாத்தாங்க. உள்ளத்தை தான் அல்லாஹ் தேர்வு பண்ணினான், எழுத்த தேர்வு பண்ணல அல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணினாங்க? தேவையானதை எழுத சொல்லி எழுத சொல்லி இது எழுதி வச்சுக்கிட்டாங்க. ஆனா தேர்வு செஞ்சது எதை? உள்ளத்தை. சஹாபாக்களுடைய உள்ளமும் குர்ஆனை சுமக்கிற உள்ளம். குர்ஆனை சுமந்த அதே உள்ளம் ஹதீஸ சுமக்குமா இல்லையா? வேற என்ன சொல்றார்? இதைத்தான் நானும் நீங்களும் விளங்கணும். குர்ஆன் உடனே எழுதப்பட்டது, ஹதீஸ் எழுதப்படல, அதனால டவுட் வரலான்றாரு. நாங்க சொல்றோம், இதை பிரட்டி அப்படியே பாருங்க. அல்லாஹ் குர்ஆனுக்கு தேர்வு செய்தது நபித்தோழர்களுடைய உள்ளம். அதே உள்ளத்தை நபிகளார் ஹதீஸுக்கு தேர்வு செய்தார்கள். சஹாபாக்கள் ஆரம்ப கட்டத்தில் எழுத ரெடியாவினாங்க ஹதீஸையும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க எழுதாதீங்க. ஏன் எழுதவானம்டாங்க? பீஜே சொல்லுவாரு,
இந்த எழுத்து பாதுகாப்பு ரசூல்லா காலத்தில் ஹதீஸுக்கு இருந்துச்சா? தடை தான் இருந்துச்சு. குரானை எழுதக்கூடியவர்களுக்கு ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, லா தக்துபு அன்னி கைரல் குரான், குரான் அல்லாத எதையும் நீங்கள் எழுதக்கூடாது, கண்வி ரெண்டும் கலந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி குரானை தவிர இதை எழுதக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தார்கள். இந்த எழுத்து பாதுகாப்பு ரசூல்லா காலத்தில் ஹதீஸுக்கு இருந்துச்சா? தடை தான் இருந்துச்சு. குரானை எழுதக்கூடியவர்களுக்கு ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, லா தக்துபு அன்னி கைரல் குரான், குரான் அல்லாத எதையும் நீங்கள் எழுதக்கூடாது, கண்வி ரெண்டும் கலந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி குரானை தவிர இதை எழுதக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தார்கள் ரசூல்லா.
ஏன் எழுதவானண்டாங்க தெரியுமா? குர்ஆனோட என்ன செஞ்சிரும், கலந்து போயிரும். அதுக்காக. இப்ப பாருங்க, எழுத்து வடிவத்துல இருந்தா பாதுகாப்பு கூடையா, உள்ளத்துல இருந்தா பாதுகாப்பு கூடையா? இதைத்தான் நானும் நீங்களும் விளங்கணும். எழுத்து வடிவத்துக்கு வந்தா மாறலாம். ஒரு சஹாபி எழுதி வச்சுட்டு போயிடுவாரு, பின்னால வரவர் பார்த்து இதுவும் குர்ஆன் சேர்த்துட்டா என்னவாகிரும், குழப்பமாகிடும். அதனாலதான் ரசூலை எழுதவானண்டாங்க. எப்பொழுது சஹாபாக்களுக்கு எழுத்துற வித்தியாசம், இது குர்ஆன் இது ஹதீஸ் வித்தியாசப்படுத்த ஏழுமாவிச்சோ, அப்ப ரசூலை என்ன அனுமதி கொடுத்தாங்க? எழுதுங்கன்ற அனுமதியை தாராளமா கொடுத்தாங்க. பல பேருக்கு ரசூலை எழுதியும் கொடுத்திருக்கிறாங்க. இங்க புரிய வேண்டிய அடிப்படை பாடம் என்ன தெரியுமா? குர்ஆனை பாதுகாப்பதற்கெல்லாம் எந்த உள்ளத்தை தேர்வு செய்தானோ அதே உள்ளத்தை தான் ரசூலுல்லாஹ் பக்குவப்படுத்துவதற்காக, இது குர்ஆன் இது ஹதீஸ், இது குர்ஆன் இது ஹதீஸ் என்று பக்குவப்படுத்துவதற்காக நபித்தோழர்களின் உள்ளத்தை ரசூலுல்லாஹ் பழக்கினார்கள். எனவே ஹதீஸுக்குரிய ஒட்டுமொத்த பாதுகாப்பும் எங்கதான்?
இதே பாதுகாப்பு தான் தாபியங்களும் உள்ளத்துல தான் பாதுகாத்தாங்க, தபௌ தாபியங்களும் உள்ளத்துல தான் பாதுகாத்தாங்க. அந்த காலப்பகுதியில ரசூலுல்லாஹ் எப்படி குர்ஆனை எழுத சொன்னாங்களோ அது மாதிரி தாபியங்கள் தபௌ தாபியங்களோட காலத்துல கொஞ்சம் என்ன செய்ய வச்சாங்க, எழுத ஆரம்பிச்சாங்க. எனவே உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்ட குர்ஆன் எழுத்து வடிவம் பெற்றது போன்று உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் நபிகளாருடைய காலத்திலே எழுதி அனுமதி கொடுக்கப்பட்டு நம்பகமானவர்கள் உலகத்தில் வாழ்ற காலத்திலேயே எழுத்து வடிவம் பெற்றது என்றால் குர்ஆன நம்பிக்கை கூடியது, ஹதீஸ நம்பிக்கை குறைஞ்சதுன்னு எப்படி வித்தியாசப்படுத்தலாம்? நான் சொல்றது விளங்குது தானே? நல்லா சிந்திச்சு பாருங்க. எனவே குர்ஆனுடைய பாதுகாப்பு வழி இரண்டு. ஒன்று உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டது, எழுத்து வடிவம் பெற்றது. ஹதீஸுக்கு பாதுகாப்பு வழி ரெண்டு. ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கிற காலத்துல உள்ளத்துல பாதுகாக்க சொன்னாங்க, எழுத்த விளங்கலாம் என்று அறிவு அந்த அளவுக்கு விளப்பம் வந்ததுக்கு பின்னால எழுத அனுமதி கொடுத்தாங்க. அதே போல எப்படி குர்ஆன் சஹாபாக்களுடைய காலத்துல ஒன்று திரட்டப்பட்டு ஜெனரேஷன் ஜெனரேஷனாக மக்கள் கூட்டம் கூட்டமாக இது குர்ஆன் இது குர்ஆன் இது குர்ஆன் எங்கள்கிட்ட எப்படி கடத்தினாங்களோ அதே போல நம்பகமான ரசூலுல்லாஹ்வால புகழப்பட்ட மக்கள் இருக்கிற காலத்துல ஹதீஸ் தொகுக்கப்பட்டு இது புகாரி, இது முஸ்லிம், இது அபூதாவுத், திர்மிதி என்று சமூகம் சமூகமாக எங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க. எனவே குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட அதே வடிவம் ஹதீஸுக்கும் இருக்கிறது என்றால் இந்த இரண்டின் நம்பகத்தன்மையிலும் வித்தியாசப்படுத்துவது வழிகேட்டின் ஒட்டுமொத்த வடிவம் என்பதை நிதானமாக சிந்தித்தால் நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பீஜே அவர்கள் ஹதீஸிலே சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கும் ஹதீஸை மறுப்பதற்கும் என்னென்ன வாதங்களை வைத்தார்களோ அந்த வாதங்களே அவர்களுக்கு பதிலாக அமைகிறது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.